பார்க்குறதுக்கு இஞ்சி இலைகள் மாதிரி இருக்கிற இந்த இலையோட பேர் சித்தரத்தை. நுரையீரலில் ஏற்பட்டுள்ள நாள்பட்ட சளியை இந்த கஷாயத்தை நம்ம எரித்து குடிச்சிட்டு வரும்போது ஒட்டு மொத்தமாக வறண்டு எடுத்துகிட்டு வரும். இஞ்சி, மஞ்சள் இதெல்லாம் எப்படி நாம் பதிய வைக்கிறோமோ அதே போல் தான் வேரோட இந்த கொத்தை பிடுங்கிட்டு நம்ம மணலில் வச்சுட்டோன்னா, ஒரு செடி வச்சிட்டிங்கன்னா போதும், அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே படர்ந்து வந்துடும். இந்த இலைகளை நாம் கஷாயமாக வச்சு குடிச்சிட்டு வரும்போது நாள்பட்ட சளி கிளியர் ஆகிறதோட மட்டும் இல்லாமல் நம்ம ரத்தத்தில் நல்ல அணுக்களை இது உற்பத்தி பண்ணும். அந்த காலத்தில் சித்தர்கள் பயன்படுத்தின மூலிகைகளில் இதுவும் ஒரு அற்புதமான மூலிகை. இந்த இலையில் ஒரு 4-5 இலையை பிச்சுக்கோங்க. நல்லா அலசிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அதில் உள்ள எசன்ஸு ஃபுல்லாக இறங்கிரும். அதுக்கப்புறமா நீங்கள் வடிகட்டி அப்படியே குடிச்சிட வேண்டியது தான். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை ரெகுலராகவும் எடுத்துக்கலாம். இது கிடச்சிதுன்னா ரெகுலராக எடுத்துக்கோங்க. கிடைக்கல அப்படின்னு சொன்னாக்க நாட்டு மருந்து கடைகளில் இதோட பவுடர் கிடைக்கும். அதை வாங்கி கூட இந்த போல் நீங்கள் கஷாயமாக வச்சு குடிச்சிட்டு வரலாம். கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு நம்ம உடம்புல கொழுப்புகள் நிறைய இருக்கும். இந்த மாதிரி மூலிகைகள் அப்பப்போ எடுத்துக்கிட்டால் தான் நம்ம உடம்பு கொஞ்சமாவது ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாழ்க வளமுடன்.